கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்து எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையினூடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். புலம்பல் மூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் வசனம். நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே நீர் அணுகி பயப்படாதே என்றீர். ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறீங்களா? ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயந்து கொண்டே ஆண்டவரை கூப்பிட்டு கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவரை கூப்பிடுகிற நாளையில அவர் அணுகி பயப்படாதே, நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுவாராம். எந்த காரியத்தை குறிச்சும் பயப்படாதீங்க. ஆண்டவரை தினமும் தேடுங்க. ஆண்டவர் சொல்லுறாரு, நீ கூப்பிட்ட நாளிலே நான் உனக்கு பதில் கொடுப்பேன், நான் அணுகி உனக்கு பதில் தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுறாரு. அப்ப ஆண்டவரை நம்பி இருக்கிறவங்க ஒருபோதும் வெக்கப்பட்டு போனதே கிடையாது. அப்ப உங்களோட சூழ்நிலைகள், கவலைகள், வேதனைகள், ஏதோ ஒரு காரியத்தை குறிச்சு குழப்பங்கள், எந்த சூழ்நிலையில நீங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவர் உங்களை உங்களை அணுகி அவர் உங்களுக்கு பதில் கொடுப்பாரா, உங்களை ஆச்சரியமாக நடத்துவார். அற்புதங்களும் அதிசயங்களும் உங்களோட வாழ்க்கையில ஆண்டவர் காண செய்வார். அப்ப நீங்க ஆண்டவரை கூப்பிடுவீங்க, அவருக்குள்ள மனமகிழ்ச்சியா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே நீர் அணுகி பயப்படாதே என்றீர். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுறாரு, பயப்படாதே என்று சொல்லுறாரு. எதை குறிச்சும் பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், பாதுகாப்பார். அப்ப ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? ஆண்டவரே, உம்மை நோக்கி கூப்பிடுகிற நாளில் நீர் எங்களுக்கு அணுகி பயப்படாதே என்று பதில் சொல்லுகிற தேவன் ஆண்டவரே, எங்கள் சூழ்நிலைகளை காட்டிலும் நீர் பெரியவர் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை ஆச்சரியமாக நடத்துறபடியினால் உமக்கு நன்றி. எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதியுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமென். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.